கடல்ல இந்த இடத்துக்கு போனா காம்பஸ் வேலை செய்யாது, ரேடியோ சிக்னல் கண்டிப்பா போயிடும். இந்த இடத்துல பல வகையான கப்பல், அதாவது நூற்றுக்கணக்கான கப்பல், அறுபது வகையான விமானங்களும் நொறுங்கி விழுந்திருக்கு. அந்த சிக்னல் எதுவுமே கிடைக்கல. இப்போ வரைக்கும் அந்த இடத்துல தேடக்கூட முடியல அரசாங்கத்தால. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா Bermuda Triangle. இல்லை ஹாலிவுட் மூவி இல்லை, நிஜத்துல நடந்த ஒரு உண்மையான ஒரு சம்பவம். இந்த வீடியோவில் Bermuda Triangle அப்படிங்கிறது உண்மையா இல்லை மனிதர்கள் அவங்களா உருவாக்கிக்கிட்ட ஒரு பயமா அப்படின்னு இந்த வீடியோ முடிவுல நீங்களே புரிஞ்சுப்பீங்க. Bermuda Triangle-ஓட பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா சுமார் அஞ்சு லட்சம் கிலோமீட்டர், அதாவது அஞ்சு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது அந்த Bermuda Triangle. இந்த இடத்துல அறுபது வகையான விமானங்கள், நூற்றுக்கணக்கான கப்பல்கள், ஆயிரக்கணக்கான மனிதர்கள் எந்த தடையுமே இல்லாம எங்க போனாங்கன்னே தெரியலையா. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு டிசம்பர் அஞ்சாம் தேதி விமானப்படை பயிற்சி விமானங்கள், அதாவது அமெரிக்காவை சேர்ந்த இந்த பயிற்சி விமானங்கள் எல்லாம் அந்த அந்த இடத்துக்கு பேருக்கு, எங்கன்னா பேஸுக்கு பேருக்கு. இந்த பேஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த பெர்முடா ட்ரையாங்கிளுக்கு கொஞ்சம் பக்கத்துல தான் இருந்திருக்கு. இவங்க பேஸுக்கு போயிட்டு அங்க அவங்களோட பயிற்சியை சிறப்பாக முடிச்சிருக்காங்க. முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது அவங்களுக்கு ஒரு ரேடியோ மெசேஜ் ஒன்று வந்திருக்கு. எப்படின்னா, கடல் ரொம்ப மோசமா இருக்கு, ரொம்ப வித்தியாசமா இருக்கு இந்த இடம், ரேடியோ சிக்னல் கட் ஆக போகுது, காம்பஸும் வேலை செய்ய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரேடியோ மெசேஜ் வந்திருக்கு. அதோட சரி அந்த ரேடியோவும் தன்னோட மெசேஜ் வேலையை நிப்பாட்டிட்டு, அதாவது சிக்னல் கிடைக்கல, மொத்தமா சிக்னல் லாஸ் ஆயிட்டு அந்த விமானப்படை பயிற்சி விமானிகள் ஒரு ஆறு பேர் என்னமோ இருந்திருக்கிறாங்க. அது போக பைலட்ஸ் ஒரு ஏழு பேர் என்னமோ இருந்திருக்கிறாங்க. மொத்தமா சேர்த்து ஒரு பதிமூணு பதினாலு பேர்கிட்ட அந்த விமானத்துல போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது இந்த மாதிரி நிகழ்ந்ததால இவங்களால என்ன செய்யறதுன்னே ஒன்றும் தெரியல. அதுக்கப்புறம் அங்க என்ன நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி யாராலையுமே கணிக்க முடியல. ரெஸ்கியூக்கு போன ஒரு இன்னொரு பிளேன் கூட, அந்த பிளேனும் எங்க போச்சுன்னு யாருக்குமே தெரியல. மொத்தமா சேர்த்து இருபத்தி ஏழு பேர் அந்த ஒரே நாள்ல காணாம போயிருக்கிறாங்க. இதே ஒரு மோசமான சம்பவம் தான். ஆனா இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல இன்னொரு மோசமான சம்பவம் நடந்திருக்கு. அதான் முதல் சம்பவம். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்கா அந்த யூஎஸ்எஸ் சைக்ளோப்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது அமெரிக்காவோட நேவி, அதாவது அந்த சரக்கு கப்பல்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த நேவி சரக்கு கப்பல்ல பிரேசில்ல இருந்து அமெரிக்காவை நோக்கி அந்த கப்பல் போய்கிட்டு இருந்திருக்கு. அப்போ அந்த அந்த இடத்துல அந்த கப்பல்ல முன்னூத்தி ஒன்பது குரூ மெம்பர்ஸ் வேற இருந்திருக்கிறாங்க. அப்போ திடீர்னு Bermuda Triangle கிட்ட வந்த உடனே திடீர்னு அவங்களுக்கு வந்து சிக்னல் லாஸ் ஆயிருக்கு. சிக்னல் லாஸ் ஆனது மட்டும் இல்லாம ஒரு ஒரு டிஸ்ட்ரஸ் மெசேஜ் கூட வரல. அதுக்கப்புறம் அந்த கப்பல் வந்து எங்க போச்சுன்னு யாருக்குமே தெரியல. அங்க என்ன நடந்ததுன்னு யாருக்குமே. இதை கண்டுபிடிக்க போனா ஒரு ஒரு ஃபிளைட்டு, அதாவது ரெண்டு ஹெலிகாப்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுவுமே எங்க போச்சுன்னு யாருக்குமே தெரியலையா. இந்த இந்த சம்பவத்துல அந்த முன்னூத்தி ஒன்பது பேரோட சேர்ந்து மொத்தமா சேர்த்து அந்த ரெஸ்கியூ பண்ண போன டீமும் சேர்ந்து முன்னூத்தி முப்பது பேர்கிட்ட இந்த சம்பவத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலேயே இந்த சம்பவம் நடந்து இதுல இறந்துருக்கிறாங்க. Bermuda Triangle ஏன் காம்பஸ் வேலை செய்ய மாட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேக்னெட்டிக் அனமாலி, அதாவது நார்த் அப்படிங்கிற அந்த திசை வந்து எந்த திசையில இருக்குன்னு யாருக்குமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஆயிருமா. அதனால அந்த காம்பஸ் வந்து எந்த திசையில அவங்க போகணும், எந்த திசையில வந்து இந்த இடம் இருக்கு, எந்த எந்த திசையில சிட்டி இருக்கு அப்படிங்கிறத குழப்பி அந்த காம்பஸ் வந்து தப்பு தப்பா காட்ட ஆரம்பிச்சிருமா. அது மட்டும் இல்ல, சிக்னல் சேட்டலைட்டோட சிக்னல் வந்து அந்த ஒரு இடத்துல மட்டும் அந்த அளவுக்கு கிடைக்காதான். அதனால ரேடியோ சிக்னலா இருந்தாலும் சரி, இல்ல வாக்கி டாக்கில பேசுற அந்த சிக்னலா இருந்தாலும் சரி, எல்லாமே மொத்தமா கட் ஆயிருது. அந்த இடத்துக்கு போன ஒரு சில விமானிகள், அதுல இருந்து தப்பிச்ச விமானிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது வந்து ஒரு எலக்ட்ரானிக் ஃபாக் மாதிரி இருந்தது. அதாவது எங்களை சுத்தி ஒரு பனி சூழ்ந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, நாங்க உள்ள வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருந்திருக்க மாட்டோம். ஆனா நாங்க வெளியே வந்திருந்து பார்க்கும்போது அந்த டைம் வந்து ரெண்டரை மணி நேரம் தாண்டி இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, அவங்க உள்ள போயிருக்கும் போது டைமே ஸ்டாப் ஆன மாதிரி தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. காரணம் இயற்கையா. சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இடத்துல கப்பல் போச்சு அப்படின்னா பாயன்சி குறையுது மொத்தமா, அதனால கப்பல் முங்குற வாய்ப்புகள் தான் மிக அதிகமாவே இருக்கு. அது மட்டும் இல்ல, அந்த Bermuda Triangle கீழே மீத்தேன் கேஸ், அதாவது வாயுக்கள் அதிகமா இருக்கிறதுனாலையும் அந்த பாயன்சி குறையுது. அதனாலதான் கப்பலை வந்து உள்ள இழுத்துட்டு கொண்டு போயிருது. அது மட்டும் இல்ல, அந்த இடத்துல அதிகமா சுழல், அடிக்கடி சுழல்கள் ஏற்படுறதுனாலையும் அந்த ஷிப்பை வந்து உள்ள முங்கிட்டுனாலும் அது எந்தெந்த இடத்துக்கு அப்பப்போ மாத்துது அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியறது இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா, அது வந்து ரொம்ப ஆழமான பகுதி. இப்படி சயின்டிஸ்ட் வேற என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரக் வேவ்ஸ், அந்த வேவ்ஸ் வந்து ரொம்ப அதிகமா, அதாவது நூறு அடி வரைக்கும் கடலோட அலையறதுக்கு அந்த அலைகள் வருமா. அப்படி வர்றதுனால எவ்வளவு பெரிய கப்பலா இருந்தாலும் சரி, அதை வந்து அந்த நூறு அடி அலை அப்படிங்கிறதுனால மொத்தமா கப்பலே சேர்த்து கவுத்து மொத்தமா உள்ள இழுத்துட்டு போயிரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, திடீர் திடீர்னு நம்மளால, அதாவது இந்த இந்த நிமிஷம் நம்ம நார்மலா தான் போய்கிட்டு இருப்போமா, திடீர்னு அடுத்த நிமிஷமே ஒரு பெரிய சூறாவளி புயல் வந்தா வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் அந்த இடத்துல ரொம்பவே அதிகமா, அப்படி கூட நடந்திருக்கலாம், அதனாலதான் கப்பல் காணாம போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. இந்த மாதிரி சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு சேட்டலைட்டால அதுக்கு முன்னாடியே டிடெக்ட் பண்ண முடியாதான் அப்படின்னு சயின்டிஸ்ட் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இது வந்து ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஏலியனோட வேலைகள் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா யூஎஃப்ஓ பேரலல் ஏலியன் ஆக்டிவிட்டி அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. இப்போ நீங்க சொல்லுங்க, Bermuda Triangle அப்படிங்கிறது உண்மையான ஆபத்தான ஒரு இடம் நினைக்கிறீங்களா, இல்ல மனுஷங்க எக்ஸகிரேட் பண்ணிய ஒரு பயம் அப்படின்னு சொல்றீங்களா? இன்னைக்கும் அந்த இடத்துல கப்பலும் ஃபிளைட்டும் போய்கிட்டு தான் இருக்கு. மாடர்ன் ஜிபிஎஸ் வந்ததுக்கு அப்புறம் அந்த இந்த மாதிரி பழைய மிஸ்ட்ரிகள் வந்து உண்மைதான். ஆனா ஆனா இப்போ அந்த மாடர்ன் ஜிபிஎஸ் வந்ததுக்கு அப்புறம் நிறைய இந்த மாதிரி திடீர் திடீர்னு காணாம போற அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ரொம்பவே குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த பழைய மிஸ்ட்ரிகளுக்கு இன்னும் கிளியரான ஆன்சர் கிடைக்கவே இல்லை இப்போ வரைக்குமே. மாடர்ன் சைஸ் மாடர்ன் ஜிபிஎஸ் எல்லாம் வளர்ந்து வந்த இந்த காலத்திலே ஒரு சில பிரச்சனைகள் இன்னும் அங்கே நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா ஜிபிஎஸோட பெர்ஃபார்மன்ஸ் அதிகமானதுனாலையும் இல்லை மக்களோட விழிப்புணர்வு அதிகமானதுனாலையும் அந்த இடத்துக்கு யார் போனாலும் வந்தாலும் ஒரு நூற்றுக்கு ஒரு தொண்ணூத்தொம்பது ஃப்ளைட் வந்து பத்திரமா போய் போயிட்டு வந்துடுது. ஏதாவது ஒன்றுத்துக்கு மட்டும்தான் பிரச்சனை வருதுன்னு சொல்றாங்க. இப்போ நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு Bermuda Triangle போக வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா போவீங்களா, இல்லை நான் வரலப்பா எப்பா என்ன விட்டுருப்பா அப்படின்னு சொல்லி நோ அப்படின்னு சொல்லுவீங்களா? கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணதுக்கப்புறம் ஹைப் கிடைச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஹைப் பண்ணி விடுங்க. நன்றி.